இந்த திருநீலகண்டத்து குயவனார் இவர் தவறு செஞ்சிட்டாரு. அதை மனைவி கண்டுபிடிச்சிடுறாங்க. மனைவி கேட்ட உடனேயே அவரும் ஆமா நான் தவறு பண்ணிட்டேன், ஒரு பெண்ணோட சேர்ந்து இருந்துட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். இதை எப்படி அவங்க மனைவி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அவர் மேல வித்தியாசமாக வந்த ஒரு திரவிய, அதாவது வாசனை திரவியங்கள், அந்த வாசனை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு தான் நமக்கு வந்து திருமணம் ஆகும்பொழுது மாலை மாத்துறதுன்னு சொல்றோம் இல்லையா? கணவனினுடைய ஆஹ் உடல்ல வரக்கூடிய மன, அதாவது அந்த வாசனையை நாம உணரணும் அப்படின்றதுக்காகவும், நம்ம மேல வரக்கூடிய வாசனையை ஆஹ் கணவர் உணரணும் அப்படின்றதுக்காகவும் தான் அந்த மாலை மாத்துறது அப்படிங்கிற ஒரு சடங்கு நமக்கு வச்சாங்க. திருமணத்துல மாலை மாத்துவோம் இல்லையா மூணு தடவை. அந்த மாலை மாத்துறது எதற்காகன்னா, இந்த இதுதான் என்னுடைய வாசனை அப்படின்னு கணவன் நமக்கு அவருடைய மாலையை போடுவாரு, நம்ம கழுத்துல இருக்கக்கூடிய மாலையை எடுத்து கணவருக்கு போடுவோம். இப்படி ரெண்டு அந்த உடல்களினுடைய வாசனை அப்படின்றது ரெண்டு பேருக்கும் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த மாலை மாத்துறது அப்படிங்கிறது. இன்னும் நிறைய இருக்கு இதுல. இந்த மாதிரி அந்த உடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு நறுமணம் அந்த மனைவி கண்டுபிடிச்சிட்டா. உங்க மேல ஒரு திரவிய வாசனை வருது, இது என்னது அப்படின்னும் போது அவர் ஒத்துக்கிட்டார், நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. பெருசா சண்டைலாம் ஒன்றும் போடல அந்த அம்மா, ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. அதீதமான கோபத்துல எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.